கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் நீதிமொழிகள் 18:21, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். ஆங்கிலத்தில் NIV மொழிபெயர்ப்பு, Proverbs 18:21, The tongue has the power of life and death, and those who love it will eat its fruit. அதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்வில் நன்மை, சுகம், நிறைவு, வெற்றி, சமாதானம் இப்படிப்பட்டவைகளை விரும்பி நம் நாவினாலே நாம் அறிக்கை செய்ய வேண்டும். என்ன வாழ்க்கை, வாழவே பிடிக்கல, செத்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது அது பிசாசுக்கு இடம் கொடுப்பது. மாறாக என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று நன்மைக்கு ஏதுவாக பேசி நாவின் அதிகாரத்தை பயன்படுத்துவோம். ஆமேன்.